ஆச்சரியம் என்ன தெரியுமா? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுனைன் யுத்தத்தின் போது சுபுஹ் தொழுகை இமாம் ஜமாத்தாக நிற்கிறாங்க. நீங்க நன்கு கவனிக்கணும், இது ஒரு ஆழமான தலைப்பு. அண்ணலாரின் வாழ்க்கையின் பல்லாயிரம் நிகழ்வுகள் அவர்களின் ஞான திறவுகோலின் வெளிச்சமாக அமைந்திருக்கிறது. அவர்கள் முற்காலத்தை பற்றி, உலகத்தை பற்றி, பிறப்புக்கு முந்தி உள்ளதை பற்றி, உலகமே படைக்கப்படுவதற்கு முன்பிருந்து தன் ஞான வாசலை திறந்து உலகத்தின் கடைசி மனிதன் மரணிக்கிற வரையிலும் உள்ள செய்தியை இந்த மண்ணில் பேசிய ஒரே மனிதன், இறுதி மனிதன் முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹுனைன் யுத்தம், சுபுஹ் ஜமாத், அல்லாஹ்வுடைய ரசூல் தொழ வைக்கிறாங்க. தொழுது முடித்த போது ஏதோ தங்களுடைய வாயிலே முணுமுணுக்கிறார். நபி தோழர்கள், மொத்த தோழர்களும் எங்கேயும் கவனத்தை திருப்பல நபியினுடைய அருகாமை. நபி அவங்களுக்கு சொன்னாங்க, நாயகமே, ஏதோ தாங்களுடைய நாவு உச்சரிக்கிறதே, அல்சமீத்தும் என் உச்சரிப்பு உங்கள் காதில் விழுந்ததா? ஆமா விழுந்தது. ஒலா நஃப்ஹம், என்னாண்டு விளங்க முடியல, ஏதோ முணுமுணுக்கிறீர்கள், என்னாண்டு விளங்கல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தியை இன்றைக்கும் உலகத்தின் அறிஞர்கள் வியந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கும் வியந்து கொண்டிருக்கிறார்கள். நான் தொழுகையில் நின்றேன், தொழுகையில் நின்றேன், நிற்கும் போது அதை முடிக்கும் தருணம் ஒரு நபி, பெருமானார் சொல்றார், ஒரு நபி தன் சமூகம் பலம் குறித்து யோசித்தார், சம் சமுதாயத்தின் பெரும்பான்மை குறித்து, தன் சமுதாயத்தின் பெரும்பான்மை, தன் சமூகத்தின் ஆற்றல், தன் சமூகத்தின் திறமை, எத்தனை பெரிய மகத்தான படைகள் வெளியிலிருந்து வந்தாலும் என் சமூகத்தை தாக்க முடியாது என்று பெருமிதப்பட்டார். ஒரு நபியை பற்றி சொல்றாங்க, தொழுக முடிச்ச உடனே, என் சமூகம் பெரும்பான்மை பலமுள்ள சமூகம், வலிமை மிக்க சமூகம், ஆற்றல் மிக்க படைகளும் அவர்களை தாக்க முடியாத பயிற்சி உள்ள சமூகம் என்று தன் சமுதாயத்தை பத்தி பெருமிதப்பட்டார். அப்படி பெருமிதப்பட்ட போது அல்லாஹ்வுக்கு ரொம்ப கோபம் வந்து விட்டது. அல்லாஹ் அந்த நபியை கூப்பிட்டு சொன்னா, நீங்க பெருமிதப்பட்டீங்கள் இல்லையா, இந்த சமூகத்தை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாதுன்னு நினைச்சீங்களே, இந்த சமூகத்தின் பெரும்பான்மையை யாராலும் அழிக்க முடியாது, குறைக்க முடியாதுன்னு நினைச்சீங்களே, அந்த எண்ணம் அந்த சமூகத்தின் பெரும்பான்மை அழிய போகிறது என்று அல்லாஹ் சொன்னான். அந்த சமூகத்தின் பெரும்பான்மை சக்தியை அந்த சமூகம் இழக்க போகிறது என்று அல்லாஹ் சொன்னான். அந்த நபி இடத்துல நீங்க நினைச்ச அந்த எண்ணம் அல்லாஹ்வுக்கு பிடிக்கல. நம்ம வாழ்க்கையினுடைய அடுத்த காலத்தை எப்படி அமைக்க வேண்டும் என்ற அழகான அறிவுரைகளை தாங்கிய செய்திகளை ஞான பார்வையில் பேசியவர்கள் ஹுமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமது அடுத்த காலத்தை எப்படி நகர்த்துவது என்ற வழிகோள்களை தருகிறார்கள். ஞான பார்வையால் சில செய்திகளை அறிந்து நமக்கு சொல்வார்கள். நம்ம வாழ்க்கையை சரி செய்வதற்கு சரித்திரம் கேட்பதற்கு மாத்திரமல்ல. வகுசுசில் கஸஸ் லஅல்லஹும் யத்தஃபக்கரூன். சரித்திரம் சொல்லி ஆக வேண்டும். சமுதாயம் அங்கேதான் சிந்திக்கிறார்கள். அல்லாஹ் சொல்வான், சிந்திக்கிற இடம் சரித்திரம். பெருமானா சரித்திரம் சொல்லி சிந்திக்க வைக்கிறாங்க. அந்த நபி அப்படி நினைச்ச போது அல்லாஹ்வுக்கு கொஞ்சம் வருத்தமாகி அந்த சமுதாயத்தின் பெரும்பான்மை பலம் இன்னைக்கு குறைஞ்சிரும்னா அல்லாஹ். அந்த நபி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ரப்பே, இல்ல முடிவு எடுத்துட்டேன்டா ரப்புல் ஆலமீன், மூணு விஷயத்தை செய்யறேன், ஒரு வாய்ப்பை கொடுக்கிற, மூணுல ஒன்ன தேர்ந்தெடுத்துக்கங்கன்னா. என்ன ரப்பே மூணுன்னு கேட்டாங்க. ஒண்ணு, இந்த சமுதாயத்தின் பெரும்பான்மையை பலம் வாய்ந்த எதிரிகள் இவர்கள் மீது தாக்கப்பட்டு, எதிரிகள் இவர்கள் மீது சாட்டப்பட்டு இவர்களின் பெரும்பான்மையின் பல்லாயிரம் எண்ணிக்கைகளை அழிக்கப்படும் என்று அல்லாஹ் சொன்னான். எதிரிகளை சாட்டி இவங்களை அழிப்பேன், பெரும்பான்மை போயிடும். ஒண்ணு. ரெண்டாவது சொன்ன அல்லாஹ் தாலா, அப்படி இல்லை என்றால் பஞ்சத்தையும் பசியையும் அவர்கள் மீது இறக்கி பஞ்சத்தால் பசியால் இந்த சமூகத்தின் பெரும்பான்மை பலம் இழக்கப்படும். ரெண்டு. மூணாவது அல்லாஹ் சொன்னான், இல்லை என்றால் இவர்களை நோக்கி இயற்கை மரணங்கள் வந்து பெரும்பான்மையில் பல்வேறு எண்ணிக்கைகளை அந்த மரணம் உயிர் வாங்கிக் கொள்ளும் என்றான். சொல்லிட்டு சொன்னா, நீங்க விரும்பினா மூணுல ஒன்ன ஒரு அனுமதி கொடுக்கறேன், எதை நீங்க தேர்ந்தெடுக்காலும் எடுத்துக்கங்க. அல்லாஹ் இதை விட்டு விடுதலை இல்லையா? அந்த எண்ணத்துக்கு மன்னிப்பு இல்லையா? சில எண்ணம் நீங்க நினைச்சா அதுக்கு உள்ள நிலை வேற, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் இருக்கிறவங்க நினைக்கிறதுக்கு வேற. அல்லாஹ்வின் நெருக்கத்தில் இருக்கிறவங்க நினைப்புக்கு நம்ம நினைப்புக்கு வித்தியாசம் ரொம்ப இருக்குது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைக்கு வர்றாங்க. திருக்குர்ஆன் சொல்லும், சிறையில ஏழு வருஷம் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல கேட்கிறாங்க அல்லாட்ட, ரப்பே என்ன கொண்டு ஏழு வருஷம் உள்ள வச்சுட்டே ரஹ்மானே, நான் எத்தனை பெரிய செய்திக்கு சொந்தக்காரன், நுபுவத்தை எங்கெல்லாம் கொண்டு சேர்க்க வேண்டும், அடக்கமான இடத்தில் கொண்டு ஒடுக்கி விட்டாயே என்று கேட்ட போது அல்லாஹ் சொன்னான், நான் உங்களை சிறை வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, உங்களை நான் சிறையிலும் வைக்கவில்லை என்றான். ரப்பே, நான் ஏழாண்டுகள் இருந்தேனே, அது உங்கள் நாவே காரணம். அஸ்ஸிஜ்னு அஹப்பு இலையா, சிறைச்சாலை இவர்கள் எல்லாம் என்னை அழைக்கிற தவறுகளை விட ஜெயில போய் நான் உட்கார்ந்தா அது எனக்கு பிரியம் தான் நீங்க சொன்னீங்கல்ல, அந்த வார்த்தையை கொண்டு ஜெயில வச்சுட்டேங்க. நம்ம ஆயிரம் தடவை பல வார்த்தைகளை பேசுறோம். அல்லாஹ் உடனுக்குடன் ஒன்னும் பரிகாரம் தர்றது இல்ல. அவன் நெருக்கத்தில் இருக்கிறவர்களின் வார்த்தைகளுக்கு ரொம்பவே பொருள் இருக்கிறது. இங்கே நான் சொல்ல வந்த செய்தி கவனத்தில் இருக்க வேண்டும். சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு முன்னால சுப்ஹ் தொழுதுட்டு பேசுறாங்க. சஹாபிகளுக்கு ஒவ்வொருத்தங்களுடைய கண்களிலும் கண்ணீர் வழிகிறது. ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாங்க, ஏதோ ஒண்ணு சொல்ல வர்றாங்க. கடைசியா உங்க சமுதாயத்துல யோசனை பண்ணுங்க. சமுதாயத்துல வந்து நபி கேட்கிறாங்க, இப்படி ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சுமா, அந்த எண்ணத்துல அல்லாஹ் இப்படி ஒரு தண்டனையை முடிவு செய்துட்டான், மூணுல ஒண்ணு நடந்தே தீரணுங்கிறான், நீங்க சொல்லுங்க எது அல்லாட்ட கேட்போம். அவங்க சொன்னாங்க, இல்ல நீங்க எப்பவும் தொழுதுட்டு ரப்பிட்டு கேட்கிற பழக்கம் இருக்கு, நீங்க எங்களுக்கு நல்லதுதான் கேட்பீங்க, நீங்களே ஒண்ணு முடிவு செய்து தந்துருங்கன்றாங்க. இந்த மக்கள் போய் தொழுதாங்க. கொஞ்ச நேரம் தொழுதுட்டு அல்லாட்ட கேட்டு முடிவாகி வர்றாங்க, ரப்பே எதிரிகளை சாட்டிடாது. அல்லாஹ் இன்னைக்கும் அந்த துவாவை கபூல் செய்வானா. எங்கள் மீது எதிரிகளை சாட்டி விடாதே, எங்களை அவமானப்படுத்துவார்கள். அந்த வார்த்தையை கவனிக்கணும். எங்களை அவமானப்படுத்துவார்கள், கேவலப்படுத்துவார்கள், உலகத்தில் எங்கள் கண்ணியத்தை காணாக்கி விடுவார்கள். எங்கள் மீது நீ எப்போதும் எதிரிகளை சாட்டி விடாதே. ரஹ்மான் நம்முடைய ஹயாத் வரையிலும் அந்த நிகழ்வுகளில் இருந்து பாதுகாப்பானாக. ஆமீன் சொல்லுங்களேன் சத்தமா. உலக அளவுல நம்ம கண்ணியத்தோடு வாழணும். எந்த ஒரு நமது குற்றங்களால் குறைகளால் எதிரிகள் சாட்டப்படாத வாழ்க்கையை அல்லாட்ட கேட்டு பெறணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எங்கள் மீது நீ எதிரிகளை சாட்டி எங்கள் பெரும்பான்மையை நீ எடுத்து விட வேண்டாம் ரப்பே. பஞ்சத்தை கொடுத்து பசியை கொடுத்து நீ அவர்களை சோதிக்க நினைத்து பெரும்பான்மையின் சக்தியை எடுக்க நினைத்தால் அதை எனக்கு வேண்டாம் ரஹ்மானே. உன் மீது இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சு போயிடும். பசி பட்டின வந்து பல நாள் சாப்பிடாம குழந்தைகளும் பெரியவர்களும் பெண்களும் அவதிப்படும் போது அவங்க மனோநிலையில உன் மீது இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சிடும். அதனால ரப்பே இயற்கை மௌத்தை நீ கொடுத்துக்க ரஹ்மானேன்னு சொன்னான். இயற்கை மௌத்தை கொடுத்துரு. மூணு நாள் பெருமானார் சொல்றாங்க, மூணு நாள் அல்லாஹ் மௌத்த முடிவு செய்தான். மூன்று நாளில் எழுபதாயிரம் பேர்கள் கொல்லப்பட்டார்கள். எழுபதாயிரம் பேர் மௌத்தாகிறாங்க. அப்படி சொல்லிட்டு பெருமானார், நான் முணுமுணுத்தேன், ரப்பி பிக உகாதில் வபிக உஹாவில் வபிக உசாவில் வலா குவத இல்லா பிக். ரப்பே, உன்னை வைத்தே நான் போர் செய்கிறேன், உன் உதவியாலேயே நான் எதிரிகளை சந்திக்கிறேன், உன் உதவி கொண்டே நான் ஆற்றல் மிக்க பலங்களில் இறங்குகிறேன். எனக்கும் என் சமூகத்திற்கும் நீ கொடுக்காமல் சக்தியே இல்லை ரப்பே. எங்க திறமைகளை நான் பேசுறதுக்கு இல்ல, உன்னை கொண்டுதான் நாங்கள் போர் செய்கிறோம், நீ உதவி இல்லை என்றால் நாங்கள் போர் செய்ய முடியாது என்று நான் ரப்பிடத்தில் முணுமுணுத்தேன் என்று சொன்ன பெருமானார் என்ன சொல்ல வந்தாங்க? தோழர்கள்ட்ட சொல்றாங்க, இப்போது ஒரு பெரிய சோதனை நடந்து விட்டது என்றார்கள். என்ன சோதனை தெரியுமா? நீங்கள் இப்போது உங்கள் மனதில் ஒரு எண்ணம் வைத்தீர்கள், இன்றைக்கு நாம பெரும்பான்மையா இருக்கிறோம், நம்ம படையை எந்த படையாலும் வெல்ல முடியாதுன்னு நினைச்சிட்டீங்க. இங்க நினைச்ச இந்த நினைப்புக்கு அங்கே உள்ள நபியினுடைய ஒரு வரலாறு சொல்றாங்க. நபியினுடைய இந்த செய்தியில ரெண்டு விஷயத்தை உணர்த்துறாங்க. இங்கே சஹாபிகளின் உள்ளத்தில் ஏற்பட்ட எண்ணத்தையும் சொல்கிறார்கள், அன்று நடந்த நிகழ்வையும் சொல்கிறார்கள். அந்த நிகழ்வு குர்ஆனில் இல்லை, அந்த நிகழ்வு குர்ஆனில் இல்லை. நபி ஞானத்தால் பேசுகிறார்கள் அந்த நபிக்கு நடந்த நிகழ்வை. இந்த சமுதாயத்திற்கு இன்னைக்கு ஏற்பட்ட நிகழ்வு, உங்க மனசுல ஒரு எண்ணம் வந்துச்சு. எப்படி எண்ணம்? நம்ம பெரும்பான்மையா இருக்கிறோம். ஏன் அந்த எண்ணம் வந்துச்சுன்னா, பத்ர் யுத்தம் நம்ம முன்னூறு பேர் இருந்தோம், எதிரிகள் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, நம்மை விட ரெண்டு மடங்கு அதிகம். முன்னூத்தி பதிமூணு, முன்னூத்தி பதினஞ்சு, முன்னூத்தி பதினேழு கருத்து வேறுபாடு. நம்ம மூணு, நம்ம மூணுல ஒரு பாகம், அவங்க ஆயிரம். உஹது யுத்தம் நாம் ஆயிரம், அவங்க மூவாயிரம். கந்தக்கு யுத்தம் நாம் மூவாயிரம், அவர்கள் பத்தாயிரம். நடந்த ஒவ்வொரு யுத்தத்திலும் நம்மை விட ரெண்டு மடங்கு அவங்க அதிகம். இப்போ ஹுனைன் யுத்தம் அவங்க வெறும் நாலாயிரம், நம்ம பனிரெண்டாயிரம்.
நம்ம ரெண்டு மடங்கு அதிகம் இருக்கிறோம். மக்காவின் வெற்றிக்கு பின்னால் நடக்கிறது. மக்கா வெற்றியிலே பத்தாயிரம் சஹாபிகள் வந்திருக்கிறார்கள். மக்கா வெற்றியை ஒட்டி புதிதாக இரண்டாயிரம் பேர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. பன்னிரெண்டாயிரம் பேர்களோடு நபி அவங்க ஹுனைனுக்கு வந்திருக்கிறாங்க. ஹவாசின் கூட்டத்தை எதிர்க்கிறாங்க. வெறும் நாலாயிரம் பேரு. சஹாபாக்களுக்கு ஒரு பெரிய பெருமிதம். இன்னைக்கு நம்மை யாராலும் ஜெயிக்க முடியும்? நாம் படைகளை நம்பி எப்போதுமே களம் இறங்கியதில்லை. பலங்களை நம்பி களம் இறங்கியதில்லை. உடல் வலிமை, பலபலம், பணபலம், படைபலம் எதையும் நம்பியதில்லை. ஒவ்வொரு காலத்திலும் பெரும்பான்மை இல்லாமல் நாம் வெற்றி பெற்றோம். பெரும்பான்மை இல்லாமல் வெற்றி பெற்றோம். இன்றைக்கு நாம் பெரும்பான்மை, யார் நம்மை வெல்ல முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு பிறந்திருக்கிறது. அது ஆபத்தான எண்ணம், அது அழிவுக்குரிய எண்ணம். அப்படி நபிக்கு பிறந்த போது அந்த சமூகம் அழிக்கப்பட்டார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவேதான் நான் அல்லாஹ்விடத்தில் சொன்னேன், பிக உகாத்தில் ஒபிக உசாவில் ஒபிக உஹாயில் வலா குவத்த இல்லா பிக். உடனே சஹாபாக்கள் எல்லாரும் சத்தம் போட்டாங்க. பிக உகால் உகாத்தில், எல்லா சஹாபிகளும் பிக உகாத்தில், ரப்பே உன்னுடைய உதவியை கொண்டு நாங்கள் போர் இறங்குறோம், உன்னுடைய ஆற்றல் தான் எங்களுக்கு, நீ செய்த உதவிதான் எங்களுக்கு, எந்த சக்தியும் இல்லை என்று சஹாபிகள் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ் வந்துக்கு போர் முடிஞ்சு வசனம் இறக்கி காட்டுறான். இதுல என்ன நடந்துச்சு? ஹுனைன் யுத்தத்துல சஹாபாக்கள் இறங்கணும்னு தோல்வி, பனிரெண்டாயிரம் பேர்கள் தோல்வி, பின்வாங்கி ஓடினார்கள். ஏன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நினைக்கல. ரப்பே உன்னை கொண்டு நான் உதவி செய்யறேன், உன்னை உதவி தேடுறேன் அப்படின்னு பேசுறாங்க. சஹாபாக்கிட்ட என்ன வந்திருக்கு? போர் முடிஞ்சு அந்த ஏன் தோல்வியாச்சு, ஏன் நான் ரெண்டாவது வெற்றியை கொடுத்தேன்னு வசனம் இறக்கிட்டான். ஒயோம ஹுனைன் இது ஆஜபத்துக்கும் கசரத்துக்கும் ஃபலம் துக்னி அன்கும் ஷையா ஃபதாகத் அலைக்கும் அல்லாஹ் பிமா ரஹபத் சும்மா வல்லைத்தும் முதுபிரீன். ஹுனைனை நினைத்து பாருங்கள். அல்லாஹ் சொல்றான், ஹுனைனை நினைத்து பாருங்கள். நம்ம பெரிய கூட்டமா இருக்கிறோங்கிற பெருமிதம் உங்களுக்கு ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்ட போது ஒண்ணும் பண்ண முடியல, ஓடி போனீர்கள், பின்வாங்கி ஓடினீர்கள். அந்த யுத்தத்துல நம்ம வெற்றியை கொடுத்தோம். யாரை கொண்டு தெரியுமா? கண்ணுக்கு தெரியாத மலக்குகள். உஹதில் எந்த மலக்கு இறங்கினார்களோ, பத்ரில் எப்படி மலக்குகள் இறங்கினார்களோ, இங்கும் உங்கள் பெரும்பான்மை ஒன்றும் செய்ய முடியவில்லை, உங்களை ஓடதான் வைத்தது. நாம் மலக்குகளை இறக்கியே வெற்றி தந்தோம். நாம் இந்த ஆயத்தை இறக்குறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளின் உள்ளத்தில் ஏற்பட்ட நம்மை யார் வெல்ல முடியும்? எத்தனையோ சின்னம் சிறிய படைகளை பெண்ணம் பெரிய படையை வென்றிருக்குன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கம் மின் ஃபியாத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியாத்தன் கஸீரா. எத்தனையோ சின்னம் சிறிய படைகள் பெண்ணம் பெரிய படைகளை வென்றிருக்கிறது. நம்மை யாரால வெல்ல முடியும் நீங்க நினைச்சீங்களே, அதனாலேயே ஓடினீர்கள், அதனாலேயே பின்வாங்கினீர்கள், அதனாலேயே தோற்கடிக்கப்பட்டீர்கள். இப்போ அல்லாஹ் உங்கள் மீது உதவி செய்து வெற்றியை கொடுத்துட்டான். அப்படி அவங்க நினைத்ததை சுபுகு தொழுகையிலே நினைத்து காட்டுவார்கள், சொல்லி காட்டுவார்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு.